மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்தவரும் உன்னையே நீ அறிவாய் என்று முழங்கியவரும் அக்கால ஆட்சியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகி விஷமருந்தி உயிர் துறந்தவரும் உலக புகழ்பெற்ற கிரேக்க தத்துவ ஞானியுமான Socrates ஒரு நாள் தன் வீட்டிற்கு முன்பு தனது நண்பர் ஒருவருடன் பகுத்தறிவு கொள்கைகளை பற்றி ஆழமாக விவாதித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய மனைவி அவரை அழைத்த சத்தம் அவருடைய செவிகளில் விழவில்லை. மனைவியோ தொடர்ந்து அழைத்த வண்ணம் இருக்க Socrates ஓ பேச்சினில் மெய் மறந்து இருந்தார். இதனால் மிகவும் ஆத்திரமடைந்த அவருடைய மனைவியோ அவரை கண்டபடி திட்டினாள். அது மட்டுமல்லாமல் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வந்து அவருடைய தலையில் ஊற்றிவிட்டாள். இதனால் திகைப்படைந்த Socrates ஓ சற்றும் கோபப்படாமல் தனது நண்பரிடம் இவ்வாறு கூறினார். நண்பரே, இவ்வளவு நேரம் வானம் மின்னியது, இடி இடித்தது, இப்பொழுது மழை பெய்கிறது, அவ்வளவுதான் என்றாராம். சம்சாரம் அது ஒரு மின்சாரம் என்பது.